வணக்கம். ஒரு சினிமாவில் ஒவ்வொரு விஷயங்களும் வந்து ரொம்ப கவனிக்கத்தக்க வகையில் அந்த படைப்பாளிகள் பண்ணுவாங்க. ஒரு டைரக்டர், ஒரு கதாசிரியர், ஒரு டயலாக் ரைட்டர், ஒரு சினிமா நடிகர், நடிகை, art direction work, re recording, recording, பாடல், composing, dance master, fight, dance நடிகைகள், டான்ஸ் ஆடுகிற ஆடுகின்ற கலைஞர்கள்னு ஒவ்வொருத்தருடைய பங்கும் கலந்தது தான் இந்த சினிமா. இதுல சில விஷயங்கள் நுணுக்கி செஞ்சிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம கவனிச்சிருக்க கூட மாட்டோம். நம்ம அதெல்லாம் அசால்ட்டா கூட விட்டுருக்கலாம், இல்லை அதெல்லாம் நமக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம். நான் என்னுடைய எட்டு வயசுலேயோ ஒம்பது வயசுலேயோ திருச்சி பேலஸ் தேட்டரில் Sigappu Rojakkal படம் ரிலீஸ் ஆன போது, ரிலீஸ் அன்னைக்கு, தீபாவளி ரிலீஸ் அன்னைக்கு பார்த்தப்ப அப்போ எனக்கு தெரியல. ஆனால் அதே ராம்ஜி பத்து வயசுல விட்டுட்டு அதற்கு அடுத்தாப்புல நான் ஒரு சினிமா தேட்டரில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அதை பார்த்தப்ப, Sigappu Rojakkal படத்தை பார்த்தப்ப பிரமிச்சு போனேன். அப்படி நான் பிரமித்து போன ஒரு விஷயத்தை Sigappu Rojakkal படத்திலிருந்து சொல்லணும்னு ஆசைப்படுறேன். பதினாறு வயதினிலே கிழக்கே போகும் ரயில், புதிய வார்ப்புகள் அப்படின்னு எல்லாம் படம் எடுத்துக்கிட்டே வந்த பாரதி ராஜாவுக்கு பத்திரிகைகள் வந்து கடுமையான விமர்சனத்தை வச்சிச்சு. இவர் கிராமத்திலேருந்து புறப்பட்டு வந்தவர். தேனி மாவட்டத்தில், தேனி ஜில்லா, மதுரை ஜில்லாவில இருந்து தேனி பக்கம் இருக்கிற அல்லி நகரம்ங்கிற கிராமத்திலிருந்து வந்தவர். அதனால இவரால் கிராமத்து படம் தான் எடுக்க முடியும் அப்படின்னு பத்திரிகைகள் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. பாரதி ராஜா அவர்களுக்கு ஒரு பெரிய வருத்தம், ஒரு கோபம் ஒன்று இருந்தது. என்னடா இவங்க இப்படி சொல்றாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்குள்ளார வலிச்சுக்கிட்டே இருந்தது. அந்த சமயத்துல கிழக்கே பதினாறு வயது நிலை படத்தை ஹிந்தியில எடுப்பதற்காக அங்க அதே Sridevi, மிதுன் சக்கரவர்த்தின்னு நினைக்கிறேன், அங்க ஹிந்தியில எடுக்கிறதுக்காக மும்பைக்கும் இங்கேயும் மும்பைக்குமா போயிட்டு இருக்கும்போது மும்பையில பத்திரிகையில வந்த ஒரு செய்தியை பார்க்கிறாரு. அந்த செய்தி என்ன அப்படின்னு சொன்னாக்க, ஒரு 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 இளைஞன் ஒவ்வொரு பெண்ணையா கொன்னுகிட்டே இருக்கான், சைக்கோ கொலைகாரனா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் படிக்க நேருகுது. அதே போல அந்த இளைஞன் யாருனாக்க திருநெல்வேலி பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்தவன். அவன் மும்பைக்கு போறான், மும்பையில இருந்துகிட்டு இது மாதிரிலாம் செஞ்சிருக்கான் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவருக்குள்ளார ஒரு ஸ்பார்க்காக இதை வைத்துக்கொண்டு கதை பண்ணலாம்னு சொல்ல பாக்யராஜ் முதலானவர்களெல்லாம் சேர்ந்து இதற்கு ஒரு திரைக்கதை அமைக்க, இந்த படத்திற்கு பாக்யராஜ் சார் டயலாக் எழுத இந்த படத்தை எடுக்கிறது அப்படின்னு முடிவாயிருச்சு. ஒரு சிட்டி சப்ஜெக்ட், பாரதி ராஜா அப்படிங்கிற ஒரு இயக்குனர் இமயம் முதன் முதலாக எடுத்த ஒரு சிட்டி சப்ஜெக்ட்னாக்க Sigappu Rojakkal திரைப்படம் தான். அந்த Sigappu Rojakkal தன்னுடைய நண்பன் சகா வழக்கமான இசைஞானி இளையராஜாவோட சேர்ந்து பட்டையை கிளப்புறாங்க.
இந்த Sigappu Rojakkal படத்தினுடைய பங்களா, Sigappu Rojakkal படத்தினுடைய பூனை, இப்படி பல விஷயங்களை பற்றி நிறையவே பேசலாம். அவ்வளவு விஷயங்கள் அதற்குள்ளார சுவாரஸ்யங்கள் இருக்கு. இதுல Sigappu Rojakkal படத்துல இசையமைக்கிறதுக்கு ஒன்றரை நாள் மட்டும்தான் இளைய இளையராஜா எடுத்துக்கிட்டார். ஒன்றரை நாள்ல மொத்த படம் பதினாறு பதினஞ்சு பதினாறு ரீலுக்கு உண்டான மியூசிக்கை ஒன்றரை நாள்ல போட்டு கொடுத்துட்டார். இந்த படத்துல பாக்யராஜ் அவர்களுக்கும் Bharathiraja அவர்களுக்கும் ஒரு சண்டை ஏற்பட்டது, ஒரு மன வருத்தம் இருந்தது. அந்த அதுக்கு பஞ்சாயத்து தலைவராக வந்து Kamal Haasan இருந்து ரெண்டு பேரையும் சேர்த்து வைத்த கதையும் நடந்திருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த படத்துல பாக்யராஜ் ஒரு ரெண்டு மூணு சீன்கள் நடித்திருப்பார். மூணாவது விஷயம், இந்த படத்துக்கு பாக்யராஜ் வசனம் எழுதியிருந்தாலும் கூட டைட்டில்ல பாக்யராஜ் வசனம் பாக்யராஜ் அப்படின்னு போடவே இல்லை. என்ன காரணம் ஏன்னு எனக்கு தெரியலன்னு Bharathiraja இன்னி வரைக்கும் சொல்லிட்டு இருக்காரு. அந்த காரணம் நமக்கெல்லாம் தெரிஞ்சதுதான், கோபம் தான். சரி, இப்படி பல காரணங்கள் இருந்துச்சு. இதை பற்றியெல்லாம் நம்ம இன்னொரு தருணத்துல பேசிக்கலாம். Sigappu Rojakkal பற்றி ஒவ்வொரு வரியா உங்கள்கிட்ட டக்கு டக்குன்னு இதெல்லாம் சொல்லணுமேனு ஆசைப்படுறேன். அதே போல கமலுக்கும் பாரதி ராஜாவுக்குமே ஒரு வருத்தமும் சண்டையும் வந்தது. என்னன்னாக்கா, படத்துல பாட்டே இருக்கக்கூடாதுன்னு கமல் சொல்றாரு, பாடல் வைத்தே தீரணும்னு Bharathiraja சொல்றாரு. இல்ல இல்ல இல்லையா, வரிசையா நம்ம படத்துல எல்லாம் பாட்டெல்லாம் பயங்கர ஹிட் ஆயிருக்கு, இந்த படத்துல பாட்டே இல்லைனாக்கா ஒரு மாதிரியா இருக்கும், நம்ம ஆடியன்ஸ் ஏத்துக்க மாட்டானுங்க அப்படிங்கிறாரு. கிட்டத்தட்ட அந்த நாள் அப்படின்னு ஒரு படம், சிவாஜி நடித்த, ஏவிஎம் தயாரித்த, வீணை பாலச்சந்தர் டைரக்ட் பண்ணின அந்த நாள் தான் Tamil Cinema வில் முதன் முதல்ல பாடலே இல்லாமல் வந்த படம். ஆனா அதற்கு பிறகு எல்லா படங்கள்லையும் பாடல்கள் வந்துகிட்டு தான் இருந்தது. அப்படி பாடலே இல்லாம வந்துச்சுனாக்கா மிரண்டு போயிடுவாங்க ஆடியன்ஸு, தமிழ் ஆடியன்ஸு அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் பயந்தார். ஏற்கனவே வரிசையா கிராமத்து சப்ஜெக்ட்லேருந்து விலகி நம்ம இப்படி வரோம், இந்த சமயத்துல பாட்டும் இல்லாட்டினாக்கா ஒரு மாதிரியா இருக்கும்லாம் சொல்ல, கடைசியில ரெண்டே ரெண்டு பாட்டு அப்படின்னு சொல்லி காம்ப்ரமைஸ் ஆகி ரெண்டே ரெண்டு பாட்டு மட்டும்தான். அதுல ஒரு பாட்டு மலேசியா பாடியிருப்பாரு, ஒரு பாட்டு கமல் பாடியிருப்பாரு, நினைவோ ஒரு பறவை. அது இந்த மின்மினிக்கு மின்னல் வந்து கண்ணில் அந்த பாட்டு, இவர் மலேசியா. இந்த படத்துல இசைஞானி இளையராஜாவுடைய இசையை கொஞ்சம் ரசிச்சு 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 பண்ணியிருக்கிற விஷயத்த நம்ம கேட்டோம்னாக்க மிரண்டு விழும். இந்த படத்துல ஒரு சீன் அடிக்கடி வரக்கூடிய ஒரு சீன் என்ன அப்படின்னா, இந்த படத்துல திலீப் அப்படிங்கிற கேரக்டர்ல நடித்த Kamal Haasan அடிக்கடி சிகரெட்டை எடுத்து ஸ்மோக் பண்ணிட்டே இருப்பார். அப்படி சிகரெட் எடுத்து ஸ்மோக் பண்ணும் போதெல்லாம் ஒரு ஒரு தகர டப்பா மாதிரி ஒரு டப்பா இருக்கும். அந்த டப்பாவை இப்படி இருக்கிற டப் புஸ்தகம் மாதிரி இருக்கிறத அப்படி ஓப்பன் பண்ணுவாங்க. ஓப்பன் பண்ணால் அங்கேருந்து சிகரெட் எடுக்கிறது. அதுக்கப்புறம் மூடிட்டு அதையே அழுத்தினாக்கா லைட்ரு வரும். இது அந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸ். நிறைய சிவாஜி சார் படங்கள்லாம் அந்த மாதிரியான ஒரு லைட்டரை நம்ம பார்த்துருக்கலாம். எனக்கு தெரிந்த நிறைய பேர் துப்பாக்கி மாதிரி விஸ்கி பாட்டில் மாதிரிலாம் லைட்ரு வச்சிருக்கிறவங்களாம் நானும் இங்கே நேரடியாகவே பார்த்துருக்கேன். ஆக அது வந்து ஒரு ஒரு இப்போ நம்ம ஒரு கடையில் போய் வாங்குற சிகரெட் டப்பா இருக்கு இல்லையா, பேப்பர், அது மாதிரி இல்லாமல் ஒரு தகர டப்பா மாதிரி இருக்கும். அந்த தகர டப்பாக்குள்ளார சிகரெட்டை வாங்கி அதுக்குள்ளார வச்சிருவாங்க. ஒருவேளை சிகரெட்டே டப்பாவே அது மாதிரி விற்குமோ என்னமோ தெரியல எனக்கு. அது மாதிரி ஒரு சிகரெட் டப்பா இருக்கும். அதை ஓப்பன் பண்ணுவார், சிகரெட்டை எடுப்பார், மூடுவார், பற்ற வைப்பார். அப்போ ஒரு மியூசிக் வரும். அந்த மியூசிக்கு கமல் சிகரெட்டை எடுத்து ஸ்மோக் பண்ணும்போது, புகைக்கும் போதெல்லாம், பற்ற வைக்கிற போதெல்லாம் அந்த மியூசிக் வரும். புகைக்கிற போதெல்லாம் வராது, அதை பற்ற வைக்கும் போது வரைக்கும் வரும். அது ஏன் அப்படின்னு சொன்னால், அந்த தயவு செய்து சிகப்பு ரோஜாக்கள்ல கமல் சிகரெட்டு அதை பற்ற வைக்கிற அந்த சீனை கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இவ்வளவு நுணுக்கமாக ஒரு விஷயத்தை எப்படி Bharathiraja பண்ணாரு, கமல் பண்ணாரு, இளையராஜா பண்ணியிருக்கிறாருங்கிறது ஆச்சரியமா இருக்கும். என்ன அப்படின்னு சொன்னா, அந்த சிகரெட் பாக்ஸ் இருக்குல்ல, அது வந்து இசை தருகிற பாக்ஸ். அப்படி பற்ற வைக்கும் போது, திறக்கும் போதும் மூடி பற்ற வைக்கும் போதும் அந்த இசையை கொடுக்கிற பாக்ஸ் தான் கமல் வச்சிருப்பார். அதனால அந்த இடத்துக்கு தகுந்த இசையை இளையராஜா கொடுத்திருப்பார். இது எத்தனை பேர் உணர்ந்தோமோ எனக்கு தெரியல. நான் லேட்டா இல்லை நீங்க சீக்கிரமே தெரிஞ்சுக்கிட்டீங்களாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா Sigappu Rojakkal திரைப்படத்துல நான் வியந்து வியந்து பார்த்த ரீ ரெக்கார்டிங்குகள்ல இதை ஒன்னா நான் கவனிச்சேன். அந்த சிகரெட்டை வந்து எங்க, அந்த லைட்டரை வந்து Bharathiraja சார் எங்க பார்த்தாரு, ஏன் அப்படி கொண்டு வந்தாரு, என்ன அந்த ஸ்டைலிஷான அந்த கேரக்டருக்கு கூடுதல் ஸ்டைல் தரத்துக்கு இப்படி பயன்படுத்தினாரா என்னங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் திலீப் அப்படிங்கிற கதாபாத்திரத்துல கமல் அந்த சிகரெட்டை ஓப்பன் பண்ணுவார், டப்பாவை ஓப்பன் பண்ணுவார், மியூசிக் இருக்கும், மூடுவார், பற்ற வைப்பார், நெருப்பு வரும், பற்ற வச்சுட்டு இருப்பார், அந்த மியூசிக் முடிஞ்சிடும். இந்த காட்சி படத்தில் பல இடங்கள்ல அந்த மியூசிக் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு லைட்டருக்கு மியூசிக் வைத்தவர் இளையராஜாவாக தான் இருக்க முடியும் அப்படின்னு எனக்கு தோணுது. Sigappu Rojakkal பார்த்துருந்தவங்க நான் அப்பவே கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த அனுபவத்தை சொல்லுங்க. இல்லை இப்போ அந்த Sigappu Rojakkal படத்தை பார்த்துட்டு அந்த காட்சியை கவனிச்சுட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. அதுதான் Bharathiraja, அதுதான் உலகநாயகன், அதுதான் இசைஞானி. வணக்கம்.